Friends, welcome to S K N Salem karate Nataraj YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சங்ககிரி அருகில் உள்ள ஆஹ், வைகுந்தம் பகுதியில் இருக்கும் தீரன் இன்டர்நேஷ்னல் பள்ளியில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஆஹ், சாகச முயற்சியில் ஈடுபட போகிறோம். தம்பி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? நிரஞ்சன். எத்தனாவது படிக்கிறீங்க? Second standard. பார்த்தீங்கன்னா இது தீரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறான் தம்பி. இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் சிபிஎஸ்சியாகவும், ஹையர் செகண்டரி அதாவது பார்த்தீங்கன்னா மெட்ரிக்காகவும் இரண்டு வகையான பிரிவில் செயல்பட்டுட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய நிரஞ்சன் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க நிரஞ்சன்? புஷ்அப்ஸ் அடிக்க போகிறீங்களா? தண்டால்ஸ் அப்படி தானே? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா லெக்கு ஓப்பன் முறையில் வச்சு அப்படியே தண்டால் அடிக்க போகிறாரு. ஒரு நிமிஷத்தில் எத்தனை புஷ்அப்ஸ் அடிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லது எத்தனை புஷ்அப்ஸ் நிற்காம ஒரு ட்ரை பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ready, start. One two three start. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. Fast. Thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one forty two forty three forty four forty five forty six forty seven forty eight forty nine fifty fifty one fifty two fifty three fifty four fifty five fifty six fifty seven fifty eight fifty nine sixty sixty one sixty two sixty three sixty four clap sixty five sixty six sixty seven sixty eight sixty nine seventy. Okay Niranjan எந்திரிச்சுக்கா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அல்லது ஒரு எட்டு வயசு வயசுள்ள ஒரு சின்ன பையன், ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் பார்த்தீங்கன்னா நிற்காம எழுபது புஷ்அப்ஸ் அடிச்சிருக்காரு. உண்மையிலுமே இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இன்றைய காலகட்டத்தில் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு, டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன் நெட்வொர்க் இந்த மாதிரி போயிட்டுருக்கு, அந்த கேம்ஸ் இந்த மாதிரி போயிட்டுருக்க காலகட்டத்தில் நல்லா வந்து ஒரு புஷ்அப்ஸில் ஒரு சாகசம் நம்ம செய்யணும், இந்த பயிற்சி முறையில் பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நமது தீரன் சர்வதேச பள்ளி மற்றும் மெட்ரிக் பள்ளி சிறப்பாக மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரி பயிற்சி முறைகளை கொடுத்துட்ருக்காங்க. தற்காப்பு கலை பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து நம்ம தீரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கும் இந்த மாணவன் நிரஞ்சன் அவர்கள் சிறப்பாக பயிற்சி பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல்.
ஓகே நண்பர்களே, அந்த மாணவனுடைய சாகச முயற்சியை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் உங்கள் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய்ஹிந்த்.